அன்பான இறைமக்களை உங்கள் அனைவருக்கும் அன்பெண் வாழ்த்துக்கள் உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்ற ஒரு கட்டளையில் திருச்சட்டம் முழுவதும் நிறைவேறிவிடுகிறது என்று இறைவார்த்தை கூறுகிறது இன்றைய நாளில் நாம் யார் மீதாவது அன்பு காட்டாமல் பகைமை வெறுப்பு அல்லது கோபம் கொண்டிருந்தால் அதற்காக ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்போம் மேலும் தூய ஆவியின் கனிகள் ஒன்பதையும் ஆண்டவர் நமக்கு அருள என்று இன்றைய இரவு நேர ஜபத்தை ஜபிப்போம் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன் திருச்சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் தீயவர்களிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன் இறைவா எனக்கு உதவியாக வாரும் ஆண்டவரே எனக்கு உதவி செய்ய விரைந்தருளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சிமை உண்டாவதாக தொடக்கத்திலிருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் திருப்பாடல்கள் நூற்றி மூன்று நெஞ்சே நீ ஆண்டவரை வாழ்த்துவாயாக என் அகத்துள்ளதெல்லாம் அவரது திருப்பெயரை வாழ்த்துவதாக என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக அவர் செய்த நன்மைகளையெல்லாம் மறவாதே என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக அவர் உன் பாவங்களையெல்லாம் மன்னிக்கிறார் உன் நோய்களையெல்லாம் குணமாக்குகிறார் உன் உயிரை அழிவு நின்று மீட்கிறார் அருளாலும் இரக்கத்தாலும் உன்னை சூழ்கிறார் என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக நன்மைகளால் உன் வாழ்வை நிறைவுபடுத்துகிறார் கழுகுகளின் இளமையைப் போல் உன் இளமையை புதுப்பிக்கிறார் என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக நீதியின் செயல்களை புரிகிறார் ஆண்டவர் துன்புற்றோர் யாவருக்கும் நீதி வழங்குகிறார் மொயிசனுக்கு தம் வழிகளை வெளிப்படுத்தினார் இஸ்ரேல் மக்களுக்கு தம் செயல்களை விளங்க செய்தார் என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக ஆண்டவர் இரக்கமும் கருணையும் உள்ளவர் சினம் கொள்ள தாமதிப்பவர் ஏராளமான காரூண்யம் கொண்டவர் ஓயாமல் கடிந்து கொள்பவர் அல்ல முடிவின்றி கோபம் காட்டுபவர் அல்ல என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக நம்முடைய பாவங்களுக்கு ஏற்றபடி நம்மை தண்டிப்பதில்லை நம் குற்றங்களுக்கு தக்கபடி நமக்கு ஆக்கினை இடுவதில்லை என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக ஏனெனில் வானுலகம் பூ உலகத்திற்கு எவ்வளவு உயர்ந்துள்ளதோ அவ்வளவுக்கு அவர் தமக்கு அஞ்சு நடப்பவர்களுக்கு தயவு காண்பிக்கிறார் மேல் திசைக்கும் கீழ்திசைக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரத்திற்கு நம் பாவங்களை நம்மிடமிருந்து அகற்றியுள்ளார் என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக தந்தை தன் மக்களுக்கு இறங்குவது போல் ஆண்டவர் தமக்கு அஞ்சுகிறவர்கள் மேல் இரக்கம் காண்பிக்கிறார் ஏனெனில் அவர் நம்முடைய நிலைமையை நன்றாய் அறிந்திருக்கிறார் நாம் தூசிக்கு சமம் என்று அவருக்கு தெரியாமலில்லை என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக மனிதனின் வாழ்நாள் புல்லை போன்றவை வயல்வெளிகளின் பூக்களைப் போல் காற்றடித்ததும் அது வதங்கி விடுகிறது இருக்கிற இடம் தெரியாமல் போய் விடுகிறது என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக ஆண்டவருடைய தயவோவெனில் அவருக்கு அஞ்சு நடப்போர் மீது என்றென்றும் நிலை நிற்கும் அவருடைய நீதியோ அவருடைய உடன்படிக்கையை கடைபிடித்து அவரது கற்பனைகளின்படி நடக்க அவற்றை நினைவுகூறும் தலைமுறைகள் மீது நிலைத்திருக்கும் என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய சொற்படி நடக்கும் ஆண்டவரின் வல்லமை உள்ள தூதர்களே அவரை வாழ்த்துங்கள் ஆண்டவருடைய திருவுலப்படி நடக்கும் அவருடைய ஊழியர்களே அவருடைய சேனைகளே அவரை வாழ்த்துங்கள் என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக ஆண்டவருடைய சகல படைப்புக்களே அவருடைய ஆளுகை செல்கிற இடம் எங்கும் அவரை வாழ்த்துங்கள் என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மாற்றிமை உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் ஐந்து இறைவார்த்தைகள் பதிமூன்று முதல் இருபத்தாறு வரை அன்பர்களே நீங்கள் உரிமை வாழ்வுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் அந்த உரிமை வாழ்வு வானியல்பின் செயல்களுக்கு வாய்ப்பாயிராதபடி பார்த்து கொள்ளுங்கள் ஒருவருக்கு ஒருவர் அன்பின் அடிமைகளாயிருங்கள் உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்னும் இந்த ஒரே கட்டளையில் திருச்சட்டம் முழுவதும் நிறைவு பெறுகிறது ஆனால் நீங்கள் ஒருவரை ஒருவர் கடித்து விழுங்குவதை நிறுத்தாவிட்டால் ஒருவரால் ஒருவர் அழிக்கப்படுவீர்கள் எச்சரிக்கை எனவே நான் சொல்கிறேன் தூய ஆவியின் தூண்டுதலுக்கு ஏற்ப வாழுங்கள் அப்பொழுது ஊன் இச்சைகளை நிறைவேற்ற மாட்டீர்கள் ஊன் இச்சை தூய ஆவிக்கு முரணானது தூய ஆவியின் விருப்பம் ஊன் முரணானது இவை ஒன்றுக்கொன்று எதிராய் உள்ளதால் நீங்கள் செய்ய விரும்புவதை உங்களால் செய்ய முடிவதில்லை நீங்கள் தூய ஆவியால் வழிநடத்தப்பட்டால் திருச்சட்டத்திற்கு உட்பட்டவர்களாய் இருக்க மாட்டீர்கள் ஊனியல்பின் செயல்கள் யாவருக்கும் தெளிவாய் தெரியும் அவை பரத்தமை கெட்ட நடத்தை காமவெறி சிலை வழிபாடு பிள்ளிசூனியம் பகைமை சண்டை சச்சரவு பொறாமை சீற்றம் கட்சி மனப்பான்மை பிரிவினை பிளவு அழுக்காறு குடிவெறி களியாட்டம் முதலியவை ஆகும் இத்தகையவற்றில் ஈடுபடுவோர் இறையாட்சியை ஆட்சியை அடைவதில்லை என்று நான் ஏற்கனவே சொன்னேன் அதையே இப்போது மீண்டும் சொல்கிறேன் ஆனால் தூய ஆவியின் கனியோ அன்பு மகிழ்ச்சி அமைதி பொறுமை பரிவு நன்னயம் நம்பிக்கை கனிவு தன்னடக்கம் என்பவை ஆகும் இவை உள்ள இடத்தில் திருச்சட்டத்திற்கு இடமில்லை கிறிஸ்து இயேசுவுக்கு உரியவர்கள் தங்கள் ஊனியல்பை அதன் இழி உணர்ச்சிகளோடும் இச்சைகளோடும் சேர்த்து சிலுவையில் அறைந்து விட்டார்கள் தூய ஆவியின் துணையால் நாம் வாழ்கிறோம் எனவே அந்த ஆவி காட்டும் நெறியிலேயே நடக்க முயலுவோம் வீண் பெருமையைத் தேடாமல் ஒருவருக்கு ஒருவர் எரிச்சல் ஊட்டாமலும் ஒருவர் மீது ஒருவர் பொறாமைப்படாமலும் இருப்போமாக இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி இறைவார்த்தைக்கேற்ப இன்று நாம் வாழ்ந்திருக்கிறோமா என்று சிந்தித்து நம்முடைய பாவங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போம் எல்லாம் வல்ல இறைவனிடமும் எப்போதும் கன்னியான பரிசுத்த மரியாவிடமும் அதிதூதரான தூய மிக்கேலிடமும் திருமுழுக்கு யோவானிடமும் திருதூதரான தூய பேதுரு பவுலிடமும் தூயவர் எல்லாரிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கின்றேன் ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் பாவங்கள் பல செய்தேன் என் பாவமே என் பாவமே என் பெரும் பாவமே ஆகையால் எப்பொழுதும் கண்ணியான மரியாவையும் அதிதூதர் தூய மெக்கேலையும் திருமுழுக்கு யோவானையும் தூயவர் எல்லோரையும் எனக்காக வேண்டிக்கொள்ள கொள்ள மன்றாடுகிறேன் எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை நிலையான வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக ஆமேன் எல்லாம் வல்ல இரக்கமுள்ள ஆண்டவர் நமக்கு பாவ மன்னிப்பும் பொருத்தலும் விமோச்சனமும் அளிப்பாராக ஆமீன் குடும்பம் குடும்பமன்றாட்டு ஆண்டவர் உலக பெரும் குடும்பமான மானிடத்தின் மீதும் அவருடைய அன்பு ஆகிய திருச்சபை மீதும் குறிப்பாக அவருடைய பெயரால் இங்கு கூடியிருக்கும் நம் குடும்பத்தின் மீதும் தம் அருட்கொடைகளை பொழிந்தருளுமாறு மன்றாடுவோம் இக்குடும்பத்தில் உறுப்பினர் எல்லோரும் ஒருவருக்கொருவர் அன்பிலும் தேவ அருளிலும் நிலைத்திருக்க வேண்டுமென்று உமை மஞ்சாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மஞ்சாட்டை பகையாலும் விரோதத்தாலும் பிரிந்து வாழும் குடும்பங்களை எல்லாம் உமது திருக்குடும்பத்தின் ஒற்றுமைக்கும் அன்பு வாழ்வுக்கும் அழைத்து கூட்டி சேர்க்க வேண்டுமென்று உமை மஞ்சாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மஞ்சாட்டை கேட்டருளும் இக்குடும்பத்தின் மக்கள் எல்லாம் உமக்கும் மனிதருக்கும் உகந்தவர்களாகி ஞானத்திலும் வயதிலும் அருளிலும் வளர்ந்தோங்க வேண்டுமென்று உமை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மஞ்சாட்டை கேட்டருளும் இக்குடும்பத்தின் வியாதி துன்ப வருத்தங்களில் நீரே துணையாக நின்று உமது வழக்கரத்தால் பசாசின் சக்திகளை விரட்டியோட்டி தயபுரியுமாறு உமை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் தரித்திரம் வியாதி சாவு கவலை இவற்றால் துன்புறும் குடும்பங்கள் எல்லாம் முதல் அளவற்ற அன்பிலும் பராமரிப்பிலும் நம்பிக்கை கொள்ளுமாறு உதவி புரிய உமை மன்றாடுகிறோம் வைத்து காத்தருளும் மன்றாடுகிறோம் ஆண்டவரே மன்றாட்டை குடும்பத்தில் மறித்தவர்கள் விசுவாசத்தின் முத்திரையோடு எங்களுக்கு முன் சென்று சமாதானத்தில் நித்திரை செய்கின்ற

எங்கள் மீட்பரே வாழ்வும் வழியும் உண்மையுமானவரே பர்லோகத்திலிருந்து இறங்கி வந்த இயேசுவி பாவியை தேடி வந்த இயேசுவி நோயுற்றோரை குணப்படுத்தும் இயேசுவி உலகின் பாவங்களை போக்கும் செம்மறியே உம்மை அன்பு செய்கிறோம் ஆராதிக்கிறோம் எங்கள் மீட்பரே எங்களுடைய பாவங்களுக்காக நீர் சிலுவையில் மறித்து மரணத்தை நின்று உயிர் இப்பொழுது பிதாவின் வலப்பக்கத்தில் எங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டு எங்கள் மீட்பராக ஏற்றுக்கொண்டு பாதத்தில் விழுந்து உமக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் உமது திரு ரத்தத்தால் கழுவி எங்களை நீதிமான்களாய் மாற்றும் ஆண்டவரே நாங்கள் செய்த எல்லா பாவங்களையும் குறிப்பாக எங்களுக்கு சாபத்தை கொண்டு வந்த பாவங்களுக்காகவும் மனம் வருந்துகிறோம் எங்களை மன்னியும் தெய்வமே எங்கள் முன்னோர்களின் பாவங்களினால் ஏற்பட்ட சாபங்களையும் நீர் சிலுவையில் சுமந்து தீர்த்தீர் என்று விசுவசிக்கிறோம் பாவங்களையும் சாபங்களையும் நீக்கி எங்களுக்கு விடுதலையை தாரோம் எங்கள் மீட்பரே உமக்குள் நாங்கள் மன்னிப்பை பெற்றது போலவே எங்களுக்கு தீமை செய்தவர்கள் எங்களை தவறான பாதையில் நடத்தியவர்கள் அனைவரையும் மது சித்தத்தின்படியே மன்னிக்கிறோம் எங்களை ஆசீர்வதியும் மாட்சிமிக்க ஆவியானவரே வாழ்வுதரும் ஆவியானவரே வல்லமையின் ஆவியானவரே எங்கள் தேச்சரவாளரே திடம் தருபவரே மகிழ்ச்சியின் ஆவியானவரே விண்ணப்பிக்கும் ஆவியானவரே நோய் நீக்கும் ஆவியானவரே பாவத்தை உணர்த்தும் ஆவியானவரே புது இதயம் அருள்பவரே புது வாழ்வு அருள்பவரே இறுதி நாளில் மாந்தர் யாவர் மேலும் ஊற்றப்படும் ஆவியானவரே சத்திய திருப்பிள்ளைங்களை வழிநடத்துபவரே எங்களை உயிர்ப்பிக்கும் ஆவியானவரே கொடைகளை அருள்பவரே பாவத்தையும் சாபத்தையும் நீக்குபவரே ஆராதிக்கிறோம் அன்பு கூறுகிறோம் நன்றி செலுத்துகிறோம் எங்களை ஆசீர்வதையும் மூவொரு தெய்வமே எங்களுடைய ஆவி ஆன்மா உடலை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் எங்கள் ஆண்டவராம் இயேசுவின் வருகையில் நாங்கள் குற்றமற்றவர்களாய் காணப்பட நீதிமான்களாய் நிற்க உம்முடைய அருளை வேண்டுகிறோம் தூய்மையின்றி எவரும் கடவுளை காண முடியாது என்ற உண்மையை நாங்கள் அறிந்திருப்பதால் தூய்மை எங்கள் சிந்தனைகளை ஆட்கொள்ள வேண்டுமாய் உம்மிடம் தாழ்ந்து பணிந்து மன்றாடுகிறோம் நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டபடியே அவருக்குள் வேறு கொண்டவர்களாகவும் அவர் மேல் கட்டப்பட்டவர்களாகவும் அவருக்குள் நடந்து கொள்ளுங்கள் என்ற மறை உண்மை எங்கள் வாழ்வின் அனுபவமாக உம்மிடம் ஜெபிக்கிறோம் நாங்கள் இயேசுவாக வளர்வதற்கு எங்கள் இதயத்தில் விருப்பத்தை உருவாக்குமாறு அன்றாடுகிறோம் உங்கள் பகைவர்களிடம் அன்பு கூறுங்கள் உங்களை சபிக்கிறவர்களை ஆசிர்வதியுங்கள் உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள் உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் என்ற உமது திரு வசனங்களின்படி நாங்கள் வாழ்வதே உமது திருவுலமாகையால் உமக்கு கீழ்ப்படிந்து வாழும் அருளை எங்களுக்கு தாரும் சுவாமி தீமையை நன்மையால் வெல்லுங்கள் என்ற இறை வார்த்தையின்படியே தீமைக்கு பதில் நன்மை செய்யும் திவ்ய சுபாவத்தை தாரும் என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவை எல்லாம் சொல்லும் போது நீங்கள் பேரு பெற்றவர்களே மகிழ்ந்து பேரு வகை கொள்ளுங்கள் ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும் என்று உமது போதனையின்படியே எங்களுடைய இறை வாழ்வில் மற்றவர்கள் எங்களை புறக்கணிக்கும் போதும் நிந்தைக்குள்ளாக்கும் போதும் தீயதை பேசும் போதும் நாங்கள் அமைதி காத்து உமது பாடுகளை தியானித்து மிக சிறிய பாடுகளும் எங்களை இயேசுவை போல மாற இயேசுவுக்கு சாட்சி பகர உதவும் என்று உணர்ந்து அதுபோன்ற சூழ்நிலைகளில் உமக்கு நன்றி கூறுவதே உயர்வானது என்று நாங்கள் உணர செய்தருளோம் இயேசுவே கடவுள் வடிவில் விளங்கிய நீர் உண்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு உப்பா நீர் மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து உமையே தாழ்த்தி கொண்டீர் உன்னதங்களில் வாழும் நீர் எங்களுடைய மீட்புக்காக உண்மையே தாழ்த்தி உ உலகத்திற்கு வந்ததை நாங்கள் உணர செய்தருளும் நமது தாழ்மையையும் தூய்மையையும் நாங்கள் அணிந்து கொள்ள எங்களுக்கு அருள் தாரும் மற்றவர்கள் உயர்விலும் மேன்மையிலும் நாங்கள் மகிழ்வடையும் மனதை எங்களுக்கு தாரும் பிதாவின் திருவுலத்தை நிறைவேற்றுவதே என் உணவு என்று உரைத்த பெருமையையும் சுயநீதியையும் எங்களிடமிருந்து நீக்கி தேவ நீதியை எங்களுக்குள் வைத்தருளும் மற்றவர்கள் எங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோமோ அதையே அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று உமது போதனைக்கேற்ப மற்றவர்களுக்கு நன்மை செய்யவும் உதவவும் கொடுக்கவும் எங்களுக்கு உதவியருளும் எங்கள் ஆண்டவரி நாங்கள் மீட்பின் அனுபவத்தோடு என்றும் வாழ பாவமன்னிப்பு நிச்சயத்தை தொடர்ந்து அனுபவிக்க பகைவர்களையும் அன்பு செய்ய வேதனையுறும் உள்ளங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்க எதிர்பார்த்த ஒன்று நடவாத போதும் அமைதியுடன் வாழ காரியங்கள் போதுமான அளவு நடைபெறாத போதும் பொறுமையுடன் வாழ வேண்டுமென்றே நிந்தைக்குள்ளாக்குபவர்களிடமும் கனிவு காட்ட புறக்கணிப்பவர்களுக்கும் நன்மை செய்ய நண்பர்கள் உண்மையற்றவர்களாக மாறும் போதும் நாங்கள் உண்மையுடன் இருக்க கடுமையான சோதனைகளிலும் தன்னடக்கத்துடன் வாழ தூய கோலத்துடன் உமை வழிபட விசுவாசத்திலிருந்து விசுவாசமான வாழ்விற்கு கடந்து செல்ல ஜப வீரர்களாய் வாழ இயேசுவின் சீடர்களாய் வாழ இயேசுவுக்கு சாட்சி பகர மன்றாடுகிறோம் எங்கள் விண்ணப்பங்களை ஏற்று ஆசிர்வதையும் கவலைப்பட வேண்டாம் ஆனால் நன்றியோடு கூடிய வேண்டல் அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் உங்கள் விண்ணப்பங்களை தெரிவியுங்கள் அப்பொழுது அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள உங்கள் உள்ளத்தையும் மனத்தையும் பாதுகாக்கும் என்ற உமது கட்டளையின்படியே எங்கள் விண்ணப்பங்களை உமது பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம் குறிப்பாக இப்பொழுது உங்களுடைய விண்ணப்பங்கள் என்னவென்று மௌனமாக கூறுங்கள் சர்வ வல்லவரே விண்ணப்பத்தை கேட்பவரே இரக்கங்களின் கடவுளே ஆசீர்வதிக்கிறவரே அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்பவரே உமது படியே எங்களை ஆசீர்வதையும் உமை நாங்கள் காண்பதற்கு எங்கள் கண்களை தூய்மையாக்கும் உமது குரலை நாங்கள் கேட்பதற்கு எங்கள் செவிகளை திறந்தருளும் எங்களுக்கு ஆறுதலையும் தேறுதலையும் சமாதானத்தையும் தந்து ஆசீர்வதையும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கோடானு கோடி நன்றி செலுத்துகிறோம் துதி கன மகிமை மாட்சிமை யாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம் எங்கள் ஆண்டவராம் இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே ஆமீன் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா என்பதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள் மேலும் இந்த வீடியோவை பிறரோடு ஷேர் செய்து கொள்ளுங்கள் நன்றி